இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். அறையினுள் கட்டி வைக்கப்பட்ட சிபி கயிற்றினை கழற்றி கொண்டு காப்போரை அடித்துத் தள்ளியவனாய் மிரட்டலினால் ராஜாங்கத்தின் அடியாளை இழுத்து கொணர்ந்தான் சிபி. சிபி சொன்னதை ஏற்றுக்கொண்டாலும் சிவதானு ஐயாவிற்கு தனது தம்பியின் மேலான பழியினை நம்புவதா நம்பாமல் விடுவதா என்ற குழப்பத்தில் அமைதியாக இருந்தார். சிபியின் குற்றச்சாட்டால் குழம்பியவனாயும் குளறிக்கொண்டும் நின்ற ராஜாங்கத்தை அடக்கினார் சிவதானு ஐயா. இதனால் அவரின் தம்பியின் மேலுள்ள சந்தேகம் உறுதிக்கு கிட்டே அணுகியது. பாண்டியனும் கத்தினான் சிபியின் கையடக்க தொலைபேசி தன்னிடம் உள்ளதினாலே. ஆனால் ஐபேடினை தமிழிடம் சொல்லி சபைக்கு கொணர வைத்து அனைவருக்கும் வீடியோவை காட்டினான். தாமரைக்கும் சிவாவிற்குமான கல்யாணம் இனிதே நடைபெற்றது. ராஜாங்கத்தினதும் பாண்டியனதும் கச்சேரி ஆரம்பமானது. இருவரையும் கிராமத்தை விட்டு விலக்கி வைத்தார் சிவதானு ஐயா. கிராமத்தவர்களால் அடித்து விரட்டப்பட்டார்கள். பொங்கலுக்கு ஜனாமாவின் வீட்டார் அனைவரும் சிவதானு ஐயாவின் கிராமத்திற்கு ஜனாமாவால் வரவழைக்கப்பட்டார்கள். ஜனாமாவின் கை ராசியில்லாதது என்று கணேசன் வாய்கூசாமல் சொன்னான். கணேசனின் துரோகத்தினை சகிக்கும் ஜனாமாவும் தமிழும். எப்போது ஜனாமா சவுக்குக்கும் சரிசமனானதை தூக்குவாவோ? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review & Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கட்டிய கட்டினை அவிழ்த்து கொண்டு சிபி அடித்து தூக்கினான் ராஜாங்கத்தின் முக்கியமான அடியாளை. அனைவர் முன்னிலையிலும் ஆஜர்படுத்தினான். ராஜாங்கம் பதறியடித்தான். தான் சொல்வதெல்லாம் உண்மை என்று. சிவதானு ஐயா அவன் பதற்றத்தினைக் கண்டு மேலும் சந்தேகம் கொண்டார். சிபி ராஜாங்கத்தினை பற்றியும் பாண்டியனை பற்றியும் சொன்ன அந்த கேவலமான நினைவுகளினாலே மனம் நொந்து நின்றார் சிவதானு ஐயா. ஆதாரம் இல்லாமல் சிபி இருக்கின்றான் என்று பாண்டியன் சிபியின் கையடக்க தொலைபேசியினை பறித்து தன்னகத்தே வைத்திருந்ததனை வைத்துக்கொண்டு குரலை உயர்த்தினான். தாங்கள்தான் சுத்தமானவர்கள், இவர்கள்தான் கூடாதவர்கள், அடித்து விரட்டும்படி ராஜாங்கமும் பாண்டியனும் சிவதானு ஐயாவிடம் உத்தரவிட்டார்கள். ஆனால் நடந்தது என்ன? சிபி தமிழிடம் தனது ஐபாடினை கொண்டு வரும்படி சொன்னான். பாண்டியனையும் ராஜாங்கத்தையும் திக்கு தடுமாறும்படி செய்தான் சிபி. இந்த நவீன காலத்தில் இதெல்லாம் தெரியாததினால்தான் நீ இங்கிருக்கின்றாய் என்று நையப்புடைத்தான் பாண்டியனை சிபி. என்ன நடந்தது என்பதனை திட்டத் தெளிவாக ஐபேடில் காட்டினான் சிபி. அது மட்டுமா, ராஜாங்கத்தின் அடியாளை சிவதானு ஐயாவிடம் ஒப்படைத்தான். அவனையே சொல்லும்படி சிவதானு ஐயா விளங்கியதிலே ராஜாங்கத்தை பற்றியும் பாண்டியனை பற்றியும் எல்லா உண்மைகளும் வெளிவந்தன.
அத்துடன் தனது ஐபேடில் உள்ள பதிவினையும் எல்லாரிடமும் காட்டினான் சிபி. அப்பவும் அவர்கள் வெட்கப்படவில்லை. வீராப்புடன் கதைத்தார்கள் கடைசி வரைக்கும் தாங்கள் நல்லவர்கள் என்று நிரூபிப்பதற்காக. நடக்கவில்லை. சிவதானு ஐயாவின் படிப்பும் வாழ்க்கையில் அவர் பெற்ற அனுபவமும் தான் அவரை நல்ல முடிவெடுக்க வைத்தது. ஆனால் சிபி சொன்னது பயிர்களிலே உள்ள அனுபவமானது மனிதரை பற்றி அறிந்து கொள்ள முடியவில்லை என்பதுதான். ஏனென்றால் மனதினையும் நினைவுகளையும் எங்கும் படிக்க முடியாது. அதற்குரிய புரிம்பான படிப்பானது வாழ்க்கையால் மட்டும்தான் பெற முடியும். சிவதானு ஐயா மிகவும் நன்றியுணர்வுடன் தாமரையினதும் சிவாவினதும் கல்யாணத்தினை பெரியவர்கள் முன்னாலே நடத்தி வைத்தார். ஆனால் இராஜாங்கத்திற்கும் பாண்டியனுக்கும் நல்ல பாடத்தினை கற்பித்துக் கொடுத்தார். சிவதானு ஐயா மாதிரித்தான் பலர் இருக்கின்றார்கள் உறவினை அன்கண்டிஷனலாக நம்புவது. ஆனால் பிறரிலும் யார் யார் நல்லவர்கள் நியாயத்தர்கள் இருக்கின்றார்கள் என்பதனை கண்டறிய வேண்டும். அது ஒரு கலை என்று கூட சொல்லலாம். மீண்டும் கூறுகின்றேன், இதற்கென ஒரு படிப்பில்லை. ஆனால் ஞானத்தினால் இதனை பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளவோ பேருக்கு தாலித்தானம் செய்து வாழ வைத்த கையினை ராசி இல்லாததென்று சொல்லுகையிலே அந்த கையுடைய ஆளுக்கு எவ்வளவு வலித்திருக்கும். பிழையாக பொங்கிய பொங்கலை சாப்பிடாமல் காகத்திற்கா தூக்கி எறிந்தான் இப்படி சொல்லும் கணேசன். சாப்பிட்டான் தானே. கணேசனைப் போல இருப்பவர்கள் இருக்கும் மட்டும் பொங்கல் கோணலாகத்தான் பொங்கும். நேராக்குவதற்குத்தானே வந்துள்ளாள் மகராசி தமிழரசி. பிரகாசின் முழிப்பு இனி ஒவ்வொருவராக களையெடுக்க வைக்கும். அதன் முடிவினில் ஒரு பொங்கல் வரும். அன்று அது கிழக்கை நோக்கி பொங்கும் என்பதில் ஐயமில்லை. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.